ஹோமியோபதி மருத்துவம் பற்றிய தொடரை நீங்கள் யூடியூபில் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்று நான் உங்களிடம் பேச விரும்புவது 1919 ஸ்பானிஷ் ஃப்ளூ என்ற காய்ச்சலை ஹோமியோபதி மருத்துவம் குணப்படுத்தியிருக்கின்றது என்று வரலாறு கூறுகின்றது. வருமுன்னர் காப்பாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தோர் போல கெடும் என்பது போல, வைக்கப்பல்லையும் நெருப்பையும் பக்கத்தில் வச்சா எப்படி பற்றிக்குமோ அந்த மாதிரி அதை வைக்கப்பல்ல வந்து தூக்கி தூரமாக வச்சாதான் அதில் வந்து வைக்கப்பல் பற்றாமல் இருக்கும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும். Prevention is better than cure. எனவே வந்த பின்பு நாம் அங்கே இங்கே ஓடுவதற்கு பதிலாக வருவதற்கு முன்னாலே சில வழிவகைகளை நாம் கண்டுகொண்டு அதற்காக நாம் செயல்பட்டால் அந்த தொற்று பரவாமல் இருக்கும். மனிதனை கொல்லக்கூடிய அந்த தொற்று 2020 வந்தபோது உலகமே வியந்தது, என்ன செய்வது என்று கையை பிசைந்தது. காரணம், புதிதாக அது உருவெடுத்த அந்த நோய், அந்த தொற்று நோய், அந்த வைரஸ் என்ன செய்வதென்றே புரியாமல் இருந்தார்கள். ஆனால் இன்று ஏற்கனவே அது வந்து நமக்கு பல அனுபவங்களை கொடுத்து விட்டது, பல இன்னுயிர்களை அது எடுத்து சென்று விட்டது என்ற சோகத்தை நாம் உணர்கிறோம். வருமுன்னர் காப்பது நம்மளுடைய கடமை. எனவே அனைவரும் முதலில் எங்கு சென்றாலும் மாஸ்க், முக கவசம் அணிந்து செல்லுங்கள். ஏனென்றால் அது நாம் விடும் மூச்சின் வழியாகத்தான் அவை செல்லும். மூச்சு, அதே மாதிரி இருமல், தும்மல் இவை இரண்டும் இருக்கும்போது டிராப்லெட் இன்ஃபெக்ஷன்ஸ் என்கின்ற நிலையிலே நாம் இருமுகின்ற தும்புகின்ற அந்த எச்சிலிருந்து அவைகள் அந்த நோய் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து அது மற்றவர்களுக்கு பரவுகின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. எனவே மாஸ்க் அணிந்து செல்லுங்கள். இருப்பவர்களும் சரி, இல்லாதவர்களும் சரி, சரி அந்த வருமுன்னர் பார்த்துக்கலாம், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஊருக்குள்ளே 4 பேருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு யோசிக்க வேண்டாம். நீங்கள் இன்னிலேருந்தே மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். இருக்குது இல்லை அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஆங்காங்கே வருதுன்னு தெரிஞ்சிடுச்சு இல்லையா, இனிமேல் நம்ம கவலைப்பட்டு என்ன பண்ணுறது? அதனால் வந்து கவலைப்படாதபடிக்கு உடனே மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், முகக்கவசத்தை யூஸ் பண்ணுங்கள். அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த நோய் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு வெளியெல்லாம் நீங்கள் வந்துட்டு போனீங்க, எங்கே வந்துட்டு போனாங்கன்னு சரி, சோப் வாட்டரில் கையை நல்லா வாஷ் பண்ணுங்கள். அந்த காலத்துலலாம் அந்த முறை இருந்தது, வீட்டுக்குள்ளே வரும்போது கை காலெல்லாம் வாஷ் பண்ணிட்டு தான் வெளியே உள்ள வீட்டுக்குள்ளே போகணுங்கிற ஒரு முறையெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை.